டியர் +1 ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ OH அப்படின்னா அது ஆல்கஹால். ஒரு OH இருந்தது அப்படின்னு சொன்னால் அது மோனோஹைட்ரிக் ஆல்கஹால். மோனோஹைட்ரிக் ஆல்கஹாலில் 3 ஆல்கஹால் இருக்குது, 3 டைப் இருக்குது. ஒன்று ஓரிணை ஆல்கஹால், இன்னொன்று ஈரிணை ஆல்கஹால், இன்னொன்று மூவிணை ஆல்கஹால். ஓரிணை ஆல்கஹால் அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன். OH அப்படிங்கிறது வினைச்செயல் தொகுதி. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பனுக்கு பேர் ஆல்ஃபா கார்பன். அந்த ஆல்ஃபா கார்பனில் 2 ஹைட்ரஜன் இருந்தால் அப்போ 2 ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கிறது அர்த்தம். அப்போ அந்த கார்பனுக்கு பேர் ஓரிணைய கார்பன். அப்போ அந்த ஆல்கஹாலுக்கு பேர் ஓரிணைய ஆல்கஹால். இது புரியுதுங்களா? ரெண்டாவது பாருங்கள். அப்போ CH3 CH2 OHன்னு சொல்லக்கூடிய முதல் இது ஓரிணைய ஆல்கஹால். ஆக்சுவலாக இது எத்தில் ஆல்கஹால். ரெண்டாவது பாருங்கள். ரெண்டாவதுல பார்த்தா CH3 CHOH CH3 அப்படின்னு கொடுத்துருக்கோம். இப்போ இது ஏன் ஈரணி ஆல்கஹால்னு சொல்கிறோன்னா, ஆல்ஃபா கார்பனில் ஒரு ஹைட்ரஜன் இருந்தது அப்படின்னு சொன்னால் அப்படி தானே இருக்குது. அப்போ இது ஈரணிய கார்பன். அப்போ அந்த ஆல்கஹால் வந்து ஈரணிய ஆல்கஹால். அதே மாதிரி ஆல்ஃபா கார்பனில் ஹைட்ரஜனே இல்லை அப்படின்னு சொன்னால் அது மூவிணைய கார்பன். அப்போ அந்த ஆல்கஹாலுக்கு பேர் மூவிணைய ஆல்கஹால். அதனால தான் முதல்ல சொன்னதை ஓரிணை ஆல்கஹால்னும், ரெண்டாவது சொன்னதை ஈரணி ஆல்கஹால்னும், மூணாவது சொன்னதை மூவிணை ஆல்கஹால்னு சொல்கிறோம். அப்போ 2 ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருந்தால் ஓரிணைய கார்பன், ஒரு ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருந்தால் ஈரணிய கார்பன், ஆல்ஃபா ஹைட்ரஜனே இல்லை அப்படின்னா அது ஒரு மூவிணைய கார்பன். சரிங்களா? அப்போ மோனோஹைட்ரிக் ஆல்கஹாலோட 3 வகைகள் உங்களுக்கு தெரியணும். இப்போ இதை வச்சு இந்த ஓரிணை ஆல்கஹால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, ஈரிணை ஆல்கஹால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, மூவிணை ஆல்கஹால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது கிரிக்னாடு கரணிலேருந்து எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? பார்த்துங்க.